தாகிப்பு. நீரற்ற வெறுங்கிணற்றுள் வீழ்ந்து தவிக்கிறது பெருந்தாகம். நீரற்ற வெறுங்கிணற்றுள் வீழ்ந்து தவிக்கிறது பெருந்தாகம். அது மீன் குஞ்சு. பொங்கிப் பிரவகிக்கும் பெருங்கிணறென்ற அனுமானங்கள் அனுபவத்திடை பொய்த்து போயின. வெறுந்தாகமாய் இருப்பிழந்து துடித்துச் சாகிறது மீன் குஞ்சு. வெறுந்தாகமாய் இருப்பிழந்து துடிதுடித்துச் சாகிறது குஞ்சு மீன். குஞ்சு மீன் பிடித்தேனும் குறும் பசியாறலாம். நம்பிக்கையோடு இன்னும் காத்து கிடக்கிறது நொண்டி கால்களும் குருடு தட்டிய கண்களுமாய் சுற்றமும் அயல். நம்பிக்கையோடு இன்னும் காத்து கிடக்கிறது நொண்டி கால்களும் குருடு தட்டிய கண்களுமாய் சுற்றமும் அயல். ஆத்மாவின் ஈரழிப்புக்காய் மீளெழும் என் தாகிப்பில் எவர் வந்து கலப்பரினி. நீளக் கனவுகளும் சிதைந்தாயிற்று. நீளக் கனவுகளும் சிதைந்தாயிற்று. நீரற்ற வெறுங்கிணற்றுள் நான் எங்ஙனம் தாகந் தணித்தல் இயலும். நீரற்ற வெறுங்கிணற்றுள் நான் எங்ஙனம் தாகந் தணித்தல் இயலும். கூறு மனமே, கூறு மனமே.